Hi friends, இன்றைக்கி ஆந்திரா மெஸ்ஸில் கிடைக்கிற மாதிரி சூப்பரான ஒரு பருப்பு பொடி சிம்பிளாக நம்ம வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சூடான சாதத்தோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நெய் விட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இந்த பருப்பு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வந்து ஹீட் ஆனது ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. பருப்பு வந்து நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும். ட்ரையாக தான் ரோஸ்ட் பண்ணணும். நீங்கள் ஆயில் விட்டு வறுக்கக்கூடாது. ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் கைவிடாமல் கலக்கணும், இல்லைன்னா கருகிடும். பாருங்கள், இப்போ பருப்பு வந்து நல்லா வறுத்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுக்கணும். இப்போ வந்து அதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு ஒரு பத்து வரமிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எதுக்குமே நம்ம வந்து ஆயில் சேர்த்து வறுக்கக்கூடாது. எல்லா பொருட்களையும் நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணி எடுக்கணும். ஸோ இது கூடவே ஒரு நாலு பல் வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்க்கும் பொழுது கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து தூக்கலாக இருக்கும். நம்ம சாதத்தோடு வச்சு சாப்பிடும் பொழுது இந்த பருப்பு ஸ்மெல்லோட இந்த பூண்டு ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து பூண்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஆப்ஷனல் தான். பாருங்கள், இப்போ வந்து பூண்டு மிளகாயும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதையும் வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயை வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உளுந்தப்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டுமே நான் வந்து நல்லா வந்து வறுக்கணும். ஆயில் சேர்க்காம வறுத்துக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும். ஸோ அது வரைக்கும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து இது கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இதையும் வந்து நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஸோ எல்லாமே நம்ம வறுக்கிறதுல தான் இருக்குது. அப்போ தான் நமக்கு வந்து நல்ல ஒரு ஆந்திரா மெஸ்ஸில் கிடைக்கிற அதே பருப்பு பொடி நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ நல்லா வந்து வறுக்கணும். ஸோ இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம வந்து மாற்றிக்கலாம். பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா வந்து ஆற விட்டுடுங்க. ஆற விட்டுட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதில் வந்து நம்ம வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கூடவே வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பெ பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் லைட்டாக கொரகொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் கொரகொரப்பாக அரைக்கக்கூடாது, ஃபைன் பவுடராக அரைக்கக்கூடாது. ஸோ கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி சூடான சாதத்தை
ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா ஆந்திரா மெஸ்ஸில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் அப்படியே பருப்பு பொடி இருக்கும். ஸோ இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பருப்பு பொடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து நைட் டைமில் இல்லை மார்னிங் டைமில் நமக்கு வந்து இந்த குழம்புலாம் ரெடி பண்ண டைம் இல்லாத போது இந்த பருப்பு பொடி வந்து ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.
பருப்பு பொடி வந்து ரெடி பண்ணி ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. மூணு மாதம் டு ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் பருப்பு பொடிக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்கேன். எனக்கு தேங்காய் எண்ணெய் ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் விட்டுருக்கேன். உங்களுக்கு நெய் வந்து பிடிக்கும்னா நீங்கள் நெய் விட்டுக்கோங்க. இல்லை தேங்காய் எண்ணெயே பிடிக்கும்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.